ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்பு வச்சு ஒரு சூப்பரான அடை தோசை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு 200 கிராம் அளவுக்கு கம்பு எடுத்துகிட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7 to 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மார்னிங் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம நைட்டே ஊற வச்சிடலாம். ஊறின பிறகு நம்ம டைரெக்டாக அரைச்சி புளிக்க வைக்க தேவையில்ல, அப்படியே நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாம். ஊறின கம்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு 3 துண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா 3, தேவைக்கேற்ப கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கெட்டியாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு காய்கறியெல்லாம் போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டு அடை தோசையாக நம்ம ஊற்ற போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலை எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனவுடனே நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 அதை போட்டு ஓரளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வரமிளகா போட்டு அரைச்சிட்டோம், அதனால் பச்சை மிளகா நான் ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா வேணும்னாலும் 2 நறுக்கி போட்டு நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். அடுத்ததாக தேங்காய் பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அடை தோசைக்கு இந்த தேங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு கேரட் துருவினது, கருவேப்பிலை கொஞ்சமாக பொடியாக நறுக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தூளுப்பு, இந்த காய்கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கம்புக்கு நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிட்டோம். ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரளவுக்கு ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கம்பு மாவு கூட கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் இது மெல்லிசாக தோசையும் இல்லாமல் ரொம்ப கடினமான அடமாவும் இல்லாமல் மீடியமாக நான் ஊற்றுறேன். நம்ம இதை எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அடையாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மெல்லிசாக தோசை மாதிரியே ஊற்றி கொடுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் அடை மாதிரி மாவை ஊற்றி தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது நான் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். நாம் நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவை இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வெந்து வந்துடும். கம கமன் வாசம், கம்போட வாசம் அவ்வளோ சூப்பராக அடிக்குது. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நாம் இப்போது திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்க வேணாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மேலே நல்லா மொறு மொறுன்னு வருங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கம்பு வாசத்தோட இந்த அடை தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே போல் இன்னொரு தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே போல் அரிசி சேர்க்காம உணவு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் நம்ம அடை தோசையாக ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு அரிசியும் கிடையாது, உளுந்தும் கிடையாது. வெறும் கம்பு மட்டும் ஊற வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அடை தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா காரமான கார சட்னி, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் எல்லோருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். கமகமன் கம்பு வாசத்தோட கம்பு அடை தோசை ரெடிங்க. நான் தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.